தேவியே சரணமம்மா. புனிதம் தவழும் தேவியே தொழுவோம் பூக்களை உன்மேல் தூவியே. புனிதம் தவழும் தேவியே தொழுவோம் பூக்களை உன்மேல் தூவியே. தணிகை குமரன் அன்னையே, திருத்தணிகை குமரன் அன்னையே, நாங்கள் தரிசனம் செய்வோம் உன்னையே, நாங்கள் தரிசனம் செய்வோம் உன்னையே. புனிதம் தவழும் தேவியே தொழுவோம் பூக்களை உன்மேல் தூவியே. தணிகை குமரன் அன்னையே, நாங்கள் தரிசனம் செய்வோம் உன்னையே. புனிதம் தவழும் தேவியே தொழுவோம் பூக்களை உன்மேல் தூவியே. மணிமுத்து மகுடம் மாட்டுவோம், மங்கள கீதம் மீட்டுவோம். மணிமுத்து மகுடம் மாட்டுவோம், மங்கள கீதம் மீட்டுவோம். பணிவுடன் ஆரத்தி காட்டுவோம், உனக்கு பால் பழம் தேன் கலந்து ஊட்டுவோம். பணிவுடன் ஆரத்தி காட்டுவோம், உனக்கு பால் பழம் தேன் கலந்து ஊட்டுவோம். பால் பழம் தேன் கலந்து ஊட்டுவோம். மணிமுத்து மகுடம் மாட்டுவோம், மங்கள கீதம் மீட்டுவோம். பணிவுடன் ஆரத்தி காட்டுவோம், உனக்கு பால் பழம் தேன் கலந்து ஊட்டுவோம். பால் பழம் தேன் கலந்து ஊட்டுவோம். புனிதம் தவழும் தேவியே தொழுவோம் பூக்களை உன்மேல் தூவியே. தணிகை குமரன் அன்னையே, நாங்கள் தரிசனம் செய்வோம் உன்னையே, தரிசனம் செய்வோம் உன்னையே. அணியாய் திரண்டு வருவோம், உனக்கு அன்பை தட்சணை தருவோம். அணியாய் திரண்டு வருவோம், உனக்கு அன்பை தட்சணை தருவோம். இனியல் உன்னருளை பெறுவோம், இனியல் உன்னருளை பெறுவோம். இன்னல் நீங்கி இன்புறுவோம், இன்னல் நீங்கி இன்புறுவோம். புனிதம் தவழும் தேவியே அணியாய் திரண்டு வருவோம், அன்பை தட்சணை தருவோம். இனியல் உன்னருளை பெறுவோம், உன்னால் இன்னல் நீங்கி இன்புறுவோம், இன்னல் நீங்கி இன்புறுவோம்.
புனிதம் தவழும் தேவியே, தொழுவோம் பூக்களை உன்மேல் தூவியே. தணிகை குமரன் அன்னையே, நாங்கள் தரிசனம் செய்வோம் உன்னையே, தரிசனம் செய்வோம் உன்னையே. புனிதம் தவழும் தேவியே, தொழுவோம் பூக்களை உன்மேல் தூவியே. பிணிகள் அனைத்தையும் தீர்ப்பாய், எம்மை பிரியத்துடன் கண் பார்ப்பாய். பிணிகள் அனைத்தையும் தீர்ப்பாய், எம்மை பிரியத்துடன் கண் பார்ப்பாய். கனிந்து உடன் கரம் கோர்ப்பாய், களிப்பினை எமக்கு சேர்ப்பாய். கனிந்தெம்முடன் கரம் கோர்ப்பாய், களிப்பினை எமக்கு சேர்ப்பாய். பிணிகள் அனைத்தையும் தீர்ப்பாய், எம்மை பிரியத்துடன் கண் பார்ப்பாய். கனிந்தெம்முடன் கரம் கோர்ப்பாய், களிப்பினை எமக்கு சேர்ப்பாய், களிப்பினை எமக்கு சேர்ப்பாய். பணிகளை உனக்கு ஆற்றுவோம், பன்னீரை உன்மேல் ஊற்றுவோம். பணிகளை உனக்கு ஆற்றுவோம், பன்னீரை உன்மேல் ஊற்றுவோம். அநியாயத்தை தூற்றுவோம், அநியாயத்தை தூற்றுவோம். அறதர்மத்தை பறைசாற்றுவோம், அறதர்மத்தை பறைசாற்றுவோம். பணிகளை உனக்கு ஆற்றுவோம், பன்னீரை உன்மேல் ஊற்றுவோம். அநியாயத்தை தூற்றுவோம், அறதர்மத்தை பறைசாற்றுவோம், அறதர்மத்தை பறைசாற்றுவோம். புனிதம் தவழும் தேவியே, தொழுவோம் பூக்களை உன்மேல் தூவியே. தணிகை குமரன் அன்னையே, நாங்கள் தரிசனம் செய்வோம் உன்னையே, தரிசனம் செய்வோம் உன்னையே. புனிதம் தவழும் தேவியே, தொழுவோம் பூக்களை உன்மேல் தூவியே, தொழுவோம் பூக்களை உன்மேல் தூவியே.